நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தேன் கூட்டில் தேனீக்கள் வந்து கூடை கட்டும்போது கோண கோணையாக கட்டிடுங்க. அதை எப்படி நம்ம readjust பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து இங்கே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டி வச்சுருக்கேன். அந்த பெட்டியில் வந்து நம்ம வந்து நல்லா இருக்க அடையை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஒன்றா நல்லா இருக்க அடையும் வைப்போம், அட்ஜஸ்ட் பண்ண அடையும் இங்கே நான் உள்ளே வைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஒரு அடை ரெண்டு அடை நல்லா இருக்குது, நல்லா கரெக்டாக அந்த ஃப்ரேம்குள்ளே கட்டியிருக்கு. அதை வந்து நம்ம அப்படியே எடுத்து தூக்கி இன்னொரு பாக்ஸில் வைக்கிறோம். எப்பயுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா பாக்ஸ் எப்பயுமே வச்சுக்கிறது நல்லதுங்க. காலி பாக்ஸ் ஒரு பாக்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா தேனை வந்து தேனி பாக்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பாக்ஸ் இருக்கிறது நல்லது. ஸோ இப்போ அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா தேனீக்கள்லாம் கோண கோணையாக கூடு கட்டியிருக்கு. அப்படி காட்டு, பக்கத்தில் காட்டுங்க. தேனீக்கள் பாருங்கள், இந்த அடையில கட்டி இந்த அடையில ஜாயின் பண்ணியிருக்குது, இந்த அடையில கட்டி இந்த அடையில ஜாயின் பண்ணியிருக்கு, இந்த அடையில கட்டி இந்த அடையில ஜாயின் பண்ணியிருக்கு, அப்படியே இந்த அடையில கட்டி இங்கே ஜாயின் பண்ணியிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம readjust பண்ணி தனித்தனி அடையில தனித்தனி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஒன்ஸ் இது பெருசாகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் எடுக்கிறது. பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும்போது கஷ்டம். இப்போ பாப்புலேஷன் கம்மியாக இருக்கனால நம்ம readjust பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ பாருங்கள், இங்கே வந்து இந்த இந்த கட்டியிருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ணி தனியாக பிரிக்கிறோம். சில சமயம் நம்ம இப்போ கட் பண்ணி பிரிக்கும் போது அடை வந்து ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா பிஞ்சு பிஞ்சிரும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், எவ்வளோ முடியுமோ ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக அடையை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே பிரிக்கிறோம், ரெண்டாக பிரிக்கிறோம். சில சமயம் அந்த அந்த பிஞ்சு விழுவோம். அதை வந்து நம்ம ஜாக்கிரதையாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணோம்னா ஒன்றும் பண்ணாது தேனி. இந்த பாருங்க, இது பிஞ்சு விழுந்துருச்சு பார்த்தீங்களா. தனியாக பிக்கும் தனியாக பிரிக்கும் போது பிஞ்சு இருந்துச்சு பிஞ்சிருச்சு. அதை ஜஸ்ட் லேண்ட் ஆக்கு லேண்ட் லேண்ட் ஆச்சுன்னா கூட போதும். நம்ம எதுவும் பிஞ்சு போகாமல் நான் ஜாக்கிரதையாக பொறுமையாக லேண்ட் பண்ணிட்டோம்னா தேனீக்களுக்கு கோவம் வராது. அப்படியே லேண்ட் பண்ணி கீழே வச்சிடலாம். அப்படியே பொறுமையாக சாய்ச்சி வச்சிட்டோம்னா அது சாஃப்டாக அப்படியே டிஸ்டர்ப் ஆகாமல் அப்படியே இருந்துக்கும் கீழே. இப்போ அடுத்தது ரெண்டு லேண்ட் ஆயிடுச்சு. நவுத்துது, அப்படியே கொஞ்சம் நவுந்து போய் கீழே விழுது பாருங்க. அடுத்தது பாருங்க, இதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கு. இந்த ஜாயிண்ட்டையும் டிஸ்கனெக்ட் பண்ணுறோம். சரி, அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் பாருங்க. ம் சரி போச்சுடா. ஸோ ஒரு இதை நான் சேஃபாக எடுத்துட்டோம். இன்னொன்று வந்து பிஞ்சு போச்சு ஆக்சுவலாக. நம்ம அதை தான் readjust பண்ண போகிறோம் இப்போ. ஸோ முட்டை இது ஓகே, இது செட் ஆகி நல்லா தான் இருக்குது. அதனால் இதை ஒன்றும் பெருசாக வேலை செய்ய தேவையில்லை. அட்ஜஸ்ட் மட்டும் பண்ணி நம்ம கரெக்டாக உள்ளே வச்சிட்டோம்னா தேனீக்கள் வந்து செட் ஆகிக்கும். ஸோ அடுத்தது இன்னொரு பாக்ஸ் பாருங்கள், இதில் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி எதெல்லாம் கரெக்டாக இருக்கோ அதை வந்து நம்ம எடுத்து தனியாக பிரித்து எடுத்துறோம். எது கரெக்டாக இல்லையோ அதை தனியாக கட் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பிரித்து தனியாக எடுத்து ஜஸ்ட் readjust மட்டும் பண்ணி வச்சிடறோம்.
எப்படி முக்கோணமாக சைஸில் எல் சைஸில்.
ம் இப்போ இதெல்லாம் பிஞ்சு போச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் நம்ம readjust பண்ணி நம்ம ஃப்ரேம்குள்ளே வைக்க போகிறோம். அக்கா எக்ஸ்ட்ரா ஃப்ரேம் ரெண்டு வேணும்க்கா.
எடுத்துருவா.
நான் ரெண்டு ரெண்டு மூணு எடுத்துகிட்டு வாங்க போதும். ஸோ ரெண்டு போதும். இந்தாங்க, நான் இதை எடுத்துங்க. இது வந்து தேன் தான். இதுதான் தேன். தேன் வந்து நம்ம சீல் பண்ணி தேன் வந்து தேனி தேனி வந்து தேனெல்லாம் உள்ளே வந்து செட் பண்ணி சீல் பண்ணி வச்சிரும். இதெல்லாம் மகரந்தம், இதெல்லாம் தேன். தேனும் மகரந்தமும் இருக்குது. மகரந்தம் பாருங்க, கலர் கலராக இருக்குது பாருங்க. எல்லாம் அதெல்லாம் மகரந்தம். இதெல்லாம் தேன். சீல் பண்ணியிருக்கிறது தான் தேன். மகரந்தத்தை சீல் பண்ணாது, உள்ளே வந்து போட்டு அமுக்கி வச்சு ஒரு மாதிரி கட்டியாக பிஸ்கட் மாதிரி ஃபார்ம் பண்ணிடும். வர முடியல.
ம்.
இதான சாப்பிடணும் சாப்பிடுங்க. வேணுமா?
நீங்கள் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
இல்லை, நீங்களும் எடுத்துங்க.
நான் துர்க்கா கொஞ்சம்.
என்ன உனக்கு?
நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏ துர்க்கா, வா.
ம் அது கொடுங்க. அது எவ்வளோ பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த பிஞ்சு போன ஃப்ரேமை எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்னு பாருங்கள். பொதுவாக சட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேனீக்கள் கீழே இருக்க பாக்ஸில் ப்ரூட் சேம்பரில் கூடு கட்டும் போது மேலேருந்து கூடு கட்டும். இந்த சட்டத்தில் மேல் பகுதியிலேருந்து கூடு கட்டிட்டு வரும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி போட்டுக்கிறோம். அதை பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, இதை போட்டுட்டா போட்டுட்டு தேனி அந்த அடையை வந்து நம்ம கையில் வெளியில் எடுக்கிறோம். ரொம்ப சாஃப்டாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதில் எப்படி ஃபிக்ஸ் ஆயிருந்ததோ அதே மாதிரி நம்ம வைக்கிறோம் உள்ள. ம் இது அப்படியே பிடிச்சிங்க, அப்படியே பிடிச்சிங்க, இது சேர்த்து பிடிங்க, இப்படி பிடிங்க, இப்படி கீழே ஒரு சாயாத மாதிரி.
நான் பிடிச்சிக்கிறேன்.
இப்போ அதே மாதிரி இன்னொரு ஃப்ரேம் அதை எடுங்க, கை எடுத்து கை எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு ரப்பர் பேண்ட் போடுறோம். போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ தேனிக்கு இது வந்து கீழே உழுவாது. இப்போ அடுத்தது இன்னொரு ரப்பர் பேண்ட் எடுத்து இதை வந்து இதை வந்து முடிச்சு போடுறோம். அப்போ தேனீக்கள் வந்து அது கீழே இருக்க பா ஃப்ரேமோட ஒட்டி இருக்கும். ஃப்ரேமோட கீழ் பகுதியில் ஒட்டியே இருக்கும், வேலை வெளியில் வராது. அப்போ தேனீகளுக்கு கட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த முடிச்சு போடுறது பக்கத்து வாங்க.
முடிச்சு போகிறது பாருங்கள், அடுத்த இதில் வீடியோ எடுங்க ஃபுல்லாக முடிச்சு போகிறது க்ளோஸ்அப்பில் எடுத்திங்கன்னா தெரியும். ஆ அவ்வளோதான். இப்போ பாருங்கள், தேன் கூடு வெயிட்டாக இருக்கனால கொஞ்சம் ஹெவியாக இருக்கனால தனியாக பிரிஞ்சு வருது. ஈவன் அடியில் போய் செட்டில் ஆனால் கூட அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கும். ஃபிக்ஸ் பண்ணி நேராக ஒட்டி வச்சுக்கும். இந்த ரப்பர் பேண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கிற ரப்பர் பேண்டை அது பிச்சு கொண்டு வந்து வெளியே போட்டுரும். இதுவும் அதே மாதிரி இன்னொன்று. இப்போ கடைசியாக இன்னொரு அடை இருக்குது, அது மாதிரி அதையும் நம்ம எடுக்கிறோம். இதெல்லாம் ஹெவியாக இருக்குது, இதெல்லாம் எடுத்துட்டுலாம்னு நினைக்கிறேன்.
அக்கா வீடியோ எடுங்க.
சில சமயம் சில சமயம் தேன் வந்து நிறைய ஹெவியாக இருந்ததுன்னா நம்ம வந்து வச்சு கட்ட முடியாது. அதனால் தேனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். இது இது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இது வேறு வேணும்.
இந்த தட்டு இருக்கு.
அந்த அந்த தட்டு அதே கொடுங்க, அதே கொடுங்க. இங்கேயே வச்சிடலாம் விடுங்க. இதில் இதில் வச்சிடலாம். தட்டு இருக்கா?
ம், அதான் தட்டு இருக்குது.
கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆ, தட்டு இருக்கு, கொண்டு வந்துருக்கேன்.
வீடியோ எடுங்க. வீடியோ எடுங்க.
இந்தாங்க. இதை வந்து திருப்பி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
வந்துடுங்கண்ணா.
இதான் இருக்கு. நீ வேணா வச்சுட்டுமா?
ஆ தேனை ஹெவியாக இருக்கனால தேனை மட்டும் கட் பண்ணிவிட்டு பழையபடிக்கு இந்த முட்டையோடு இருக்கிறதெல்லாம் இங்கே கீழே வைக்கிறோம். இதில் எக்ஸ் எல்லாம் இருக்குது. தேனி வந்து அதுக்கப்புறம் மேலே கட்டிக்கும். இது காணும் ரப்பர் பேண்ட் இருக்கு.